2025-26ஆம் கல்வியாண்டிற்கான பவானி குறுமைய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மங்களம் மேல் கல்வி நிறுவனங்களால் இந்த ஆண்டை அடுத்து மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டது. அனைத்து போட்டிகளும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி துவங்கி 12ஆம் தேதி வரை மிகச் சிறப்பாக நடந்தேறியது. உள்ளரங்க விளையாட்டுப் போட்டிகள், வெளியரங்க போட்டிகள் ஆக மொத்தம் 30க்கும் மேற்பட்ட போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த போட்டிகளில் 1000த்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர். 70 பள்ளிகளிலிருந்து தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர் பெருமளவில் கலந்து கொண்டார்கள். ஆண்களை காட்டிலும் பெண்கள் இந்த வருடம் வந்து மிகச் சிறப்பாக பங்கேற்று அதிக அளவில் விளையாட்டில் சாதித்தார்கள். அடுத்த கல்வியாண்டில் மாணவ மாணவியர் இன்னும் அதிகமாக பங்கேற்கும் நிலையில் அவர்களுடைய உடல்நிலையும் மனநிலையும் மிகச்சிறப்பாக இருக்கும். இதன் மூலமாகவே அவருடைய கல்வித்தரமும் உயர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மாணவ மாணவியர், குறிப்பாக பெற்றோர்கள் மாணவ மாணவியரை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை அதிக அளவில் விளையாட்டில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற குழந்தைகள் வந்து உடல் நலத்தோடு வாழ்நாள் முழுவதும் மிகச் சிறப்பாக மகிழ்வாக வாழ்வார்கள் என்ற முழு நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.